அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் சாந்தியும் சமாதானமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நான் குரான் அத்தியாயத்தை தமிழில் ஓதிட்டு இருக்கேன். அல்லாண்டு தமிழில் கேட்டு அல்லாஹ் பற்றி அதிகமாக புரிஞ்சுக்கோங்க. குரான் அரபு மொழியில் உள்ளதை நான் தமிழில் அப்படியே மொழிபெயர்த்துட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அது மூலியமா கேட்டு அல்லாஹ் கிட்ட அதிக நன்மையை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். என்னோட வீடியோ பார்க்காதவங்க, என் வீடியோ பார்க்குறவங்க இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் என்னோட வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நான் ஃபஸ்ட்டுலேருந்து தான் ஓதிட்டுருக்கேன், ஸ்டார்டிங்லேருந்து. அப்போ நீங்கள் கேட்டால் மட்டும்தான் தமிழ் அர்த்தம் குரானில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு புரியும். அல்லாஹ்வுடைய அத்தியாயத்தை கேட்டு, சாரி, அல்லாஹ்வோட வசனத்தை கேட்டு அதிகமாக நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்டார்ட் பண்ணிடலாம். வசனம் 84, 85, 86, இது மூணும் ஒரே இதில் தான் இருக்கு. அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் வழங்கினோம். அனைவருக்கும் நேர்வழி காட்டினோம். அதற்கு முன் நூஹுக்கும் அவரது வழித்தோன்றல்களில் தாவூத், சுலைமான், அய்யூப், யூசுப், மூசா, ஹாரூன், ஜக்கரியா, யஹ்யா, ஈசா, இல்யாஸ், இஸ்மாயில், அல் யஷாஃப், யூனுஸ், லூத் ஆகியோருக்கும் நேர்வழி காட்டினோம். இவங்க எல்லாம் நபிமார்கள். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். அனைவரும் நல்லோர்கள். அனைவரையும் அகிலத்தாரை விட சிறப்பித்தோம். அனைவரும் நல்லோர்கள், அனைவரையும் அகிலத்தாரை விட சிறப்பித்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வசனம் 87. அவர்களின் முன்னோரிலும் அவர்களது வழித்தோன்றல்களிலும் அவர்களது சகோதரர்களிலும் பலரை நேர்வழி செய்து அவர்களை நேரான வழியில் செலுத்தினோம். வசனம் 88. இதுவே அல்லாஹ்வின் வழி. தனது அடியார்களின் தான் நாடியோரை இதன் மூலம் நேர்வழியில் செலுத்துகிறான். அவர்கள் இணை கற்பித்திருந்தால் அவர்கள் செய்த நல்லவை அவர்களை விட்டு அழிந்திருக்கும். வசனம் 89. அவர்களது வேதத்தையும் அதிகாரத்தையும் நபி எனும் தகுதியையும் அளித்தோம். அவர்கள் இதனை மறுத்தால் இதனை மறுக்காத ஒரு சமுதாயத்தை இதற்கு பொறுப்பாளிகளாக்குவோம். வசனம் 90. அவர்களுக்கே அல்லாஹ் நேர்வழி காட்டினான். எனவே அவர்களின் வழியை முகம்மதே நீரும் பின்பற்றுவீராக. அந்த நபிக்கெல்லாம் அல்லாஹ் நேர்வழி காட்டின மாதிரி நபிகள் நாயகத்துக்கும் அல்லாஹ் நேர்வழி காட்டினா அதுதான், அதையே நீங்க பின்பற்றுவீங்க அப்படின்னு அல்லாஹ் முகமது நபிக்கு சொல்றாங்க.
நீரும் பின்பற்றுவீராக. இதற்காக உங்களிடம் எந்த கூலியையும் நான் கேட்கவில்லை. இது அகிலத்தாருக்கு அறிவுரை தவிர வேறில்லை. அதுக்காக நபிக்கிட்ட அல்லாஹ் எந்த கூலியும் கேட்கல. உலக மக்களுக்கு நல்லது சொல்றதுக்காக தான் நபியை வந்து அல்லாஹ் இறை தூதரா தேர்ந்தெடுத்தாங்க. அதான் ஒவ்வொரு உலக மக்கள் மூட நம்பிக்கையில மூழ்கி இருக்கிறதுனால தான் அல்லாஹ் நேர் வழிப்படுத்தணும், உண்மை நிலவரத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டானா இந்த தப்பு பண்ண மாட்டாங்க. அது தெரியாத ஆள் இருக்கிறதுனால தான், தெரியாம அவங்களா பின்பற்றுறதுனால தான் இந்த மாதிரி மூட நம்பிக்கையில மூழ்கி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தெளிவான விஷயத்த நம்ம சொல்லணுங்கிறதுனால தான் அல்லாஹ் வந்து இறை தூதரை நியமிச்சாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டும் சில மக்கள் அவங்கள இருக்கிற வரைக்கும் நம்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க மௌத்தா போனதும் மறுபடியும் அவங்க வழிக்கே மறுபடியும் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு நபியை இறக்கியிருக்கான். ஆனா எந்த மக்களுமே கேட்காம அவங்க அவங்க வழியிலே பின்பற்றுறதுனாலதான் இந்த மாதிரி மூட நம்பிக்கை அதிகமா மூழ்கிடுச்சு. அதான் இதை அகிலத்தாருக்கு அறிவுரை தவிர வேறில்லை என கூறுவீராக. வசனம் 91. எந்த மனிதருக்கும் அல்லாஹ் எதையும் அருளவில்லை என்று அவர்கள் கூறியதால் அல்லாஹுவை மதிக்க வேண்டிய முறையில் அவர்கள் மதிக்கவில்லை. ஒளியாகவும் மனிதர்களுக்கு நேர்வழியாகவும் மூசா கொண்டு வந்த வேதத்தை அருளியவன் யார் என்று கேட்டு அல்லாஹ் என கூறுவீராக. அதை ஏடுகளாகவும் ஆக்கி வைத்திருக்கிறீர்கள், அதை பகிரங்கப்படுத்துகிறீர்கள், அதிகமானதை மறைத்தும் வருகிறீர்கள். நீங்களும் உங்கள் முன்னோர்களுக்கும் அறிந்திராதவை உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன என்று கூறுவீராக. பின்னர் அவர்கள் மூழ்கி கிடப்பதில் விளையாடிக் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களை விட்டு விடுவீராக. வசனம் 92. இது தாய் கிராமத்தை மக்காவையும் அதை சுற்றியுள்ளவர்களையும் முகம்மதே நீர் எச்சரிப்பதற்காக நாம் அருளிய வேதம், பாக்கியம் பெற்றதும் தனக்கு முன் சென்றவற்றை உண்மைப்படுத்துவதுமாகும். மறுமையை நம்புவோர் இதை நம்புகின்றனர். அவர்கள் தமது தொழுகையில் பேணுதலாகவும் உள்ளனர். நம்புறவங்க இன்ஷால்லா நம்புறாங்க. மறுமையை நம்புறவங்க அல்லாவும் இருக்கிறதையும் நம்புறாங்க. அதனாலதான் அல்லாஹ் இப்படி சொல்றான். எவ்வளவுதான் அவங்களுக்கு நபியை வந்து நம்ம அனுப்புனாலும் அவங்க நம்பிக்கை கொள்ற மக்கள் தான் நம்புறாங்க, இல்லாதவங்க வழிகேட்டுல தான் போறாங்க. அதனால அல்லாஹ் சொல்றான். வசனம் 93. அல்லாஹ்வின் பெயரால் பொய்யை இட்டு கட்டுபவன் தனக்கு இறைவனிடமிருந்து எதுவும் அறிவிக்கப்படாதிருந்தும் எனக்கு அறிவிக்கப்படுகிறது என கூறுபவன் அல்லாஹ் அருளியதைப் போல் நானும் இறக்குவேன்.
என்று கூறுபவன் ஆகியோரை விட மிகவும் அநீதி இழைத்தவன் யார்? அநீதி இழைத்தோர் மரணத்தின் வேதனைகளில் இருக்கும்போது நீர் பார்ப்பீராயின் வானவர்கள் அவர்களை நோக்கி தமது கைகளை விரிப்பார்கள். உங்கள் உயிர்களை நீங்களே வெளியேற்றுங்கள். அல்லாஹ்வின் பெயரால் உண்மை அல்லாதவற்றை நீங்கள் கூறியதாலும் அவனது வசனங்களை நீங்கள் நிராகரித்ததாலும் இன்று இழிவு தரும் வேதனை உட்படுத்தப்படுகிறீர்கள் என கூறுவார்கள். இறை மறுப்பாளர்கள் உயிரை வானவர்கள் கைப்பற்றும் போது அந்த உயிரை கூட அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால அந்த உயிரை நீங்களே கைப்பற்றுங்கன்னு கையை தான் நீட்டுவாங்களாம். அவங்க உயிரை ரொம்ப சிரமப்பட்டு அந்த உயிரை வந்து எடுப்பாங்க அல்லாஹ்வை மறுத்தவங்க. ஆனா அப்பயே அவங்க சொல்லிடுவாங்க வானவர்கள், இன்றைக்கு உங்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டு, அல்லாஹ்வை நீங்க மறுத்ததுனால, அல்லாஹ் சொன்ன வேதத்தை நீங்க மறுத்ததுனால இன்னைக்கு உங்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டுன்னு சொல்லி தான் அந்த உயிரை கைப்பற்றுவாங்க. வசனம் 94. உங்களுக்கு நாம் வழங்கியவற்றை உங்கள் முதுகுக்கு பின்னால் விட்டுவிட்டு உங்களை ஆரம்பத்தில் நாம் படைத்தது போல் தன்னந்தனியாக நம்மிடம் வந்து விட்டீர்கள். தெய்வங்கள் என்றும் நீங்கள் கருதி கொண்டிருந்த உங்கள் பரிந்துரையாளர்களை நாம் உங்களுடன் காணவில்லையே. உங்களுக்கிடையே உறவுகள் முறிந்து விட்டன. நீங்கள் கற்பனை செய்தவை உங்களை விட்டும் மறைந்து விட்டன என்று கூறப்படும். அல்லாஹ் எவ்வளவு தெளிவா சொல்றான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். சிந்திக்கிற சமுதாயமா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் இதை கேட்டு நன்மை அதிகமா பெற்றுக்கோங்க. அல்லாஹ்வை பத்தி புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் அன்பாளன். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லாம் நல்லதை அவன் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கான். அதே மாதிரி தண்டிப்பதிலும் அவன் கடுமையானவன். கெட்ட மனிதர்களுக்காகவும் நரகத்தினுடைய எரிபொருளே கெட்ட மனிதர்களும் கற்களுமே. புரிஞ்சுக்கோங்க மக்களே, கற்களுமே கெட்ட மனிதர்கள் மட்டுமே நரகத்தின் எரிபொருள். அப்படிங்கிறப்ப அந்த நரக நெருப்புக்கு அஞ்சு கொள்ளுங்கள். எரிமலை எரியும் போது எப்படி குழம்பா இருக்கு, அதே மாதிரிதான் நரக நெருப்பும் அதை விட பயங்கரமா 100 மடங்கு இருக்கும். அந்த எரிமலை எப்படி ஒரு கல்லு பட்டா எப்படி உருகி போகுதோ அதை விட பயங்கரமா நரக நெருப்பு இருக்கும். அல்லாஹ் எச்சரிக்கிறான். கெட்ட மனிதர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவர்கள், அவங்கெல்லாம் அங்கதான் போய் உழுவுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை பத்தி அதிகமா புரிஞ்சுக்கோங்க. நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு பாருங்க. எதுவுமே அல்லாஹ் சொன்ன வார்த்தை எதுவுமே பொய்யாகாது, உண்மைதான். அல்லாஹ்வை பத்தி அதிகமா புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் கேட்கும் போதே மனசு அப்படியே பதறுது. அல்லாஹ் இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு வேதனை, உயிர் போற நேரம் அடுத்த செகண்டே அந்த அவங்களுக்கு வேதனை வருங்கிறப்ப அங்கதான் நம்ம நிரந்தரமா இருக்க போறோம் அப்படிங்கிறப்ப அந்த கெட்ட மனிதர்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
வசனம் 95. அல்லாஹ்வே விதைகளையும் கொட்டைகளையும் வெடித்து முளைக்க செய்பவன். உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதை வெளிப்படுத்துகின்றான். உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளிப்படுத்துபவன் அவனே. அல்லாஹ் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறீர்கள்? அவனே அல்லாஹ் என்று எவ்வாறு திசை திருப்பப்படுகிறீர்கள்னு அல்லாஹ் கேட்கிறான். வசனம் 96. அவனே காலை பொழுதை ஏற்படுத்துபவன். இரவை அமைதி தருவதாகவும் சூரியனையும் சந்திரனையும் காலம் காட்டிகளாகவும் அமைத்தான். இதுவே மிகைத்தவனாகிய அறிந்தவனின் ஏற்பாடு. என்னதான் மக்கள் ஓடி ஓடி உழைச்சாலும் காலையில அந்த இரவுல வந்து தூங்கும்போது அல்லாஹ் எப்பேற்பட்ட பாதுகாப்பான்னு, எனி டைமும் உழைக்கிற மாதிரியே இருந்தாக்கா இந்த ஒரு தூக்கம், ஒரு சாப்பாடு, ஒரு நிம்மதி, நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வீடு கொடுத்து அந்த வீட்டில் போனாக்கா ஒரு அமைதி, வெளியில ஒரு ப்ரெஷர் இருக்கும்போது வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு அமைதி அல்லாஹ் கொடுக்குறானே அல்ஹம்துலில்லாஹ். அதுலயே நீங்க புரிஞ்சுக்கோங்க அல்லாஹ் நம்மள எவ்வளோ பத்திரமா பாத்துக்கிறான் பாருங்க. நமக்குன்னு ஒரு வீடை கொடுத்து அதுக்கு ஒரு அமைதியை கொடுத்து நமக்குன்னு ஒரு உறவை கொடுத்து அல்லாஹ் எப்படி தங்கமா நம்மள பாத்துக்கிறான். அப்பேற்பட்ட இறைவனுக்கு சர்வ சாதாரணமா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அல்லாஹ் தான் அவங்களுக்கு நல்ல புத்திய நான் எடுத்து சொல்லணும், புரிய வைக்கணும் அவங்க மனசு மூலியமா. அல்லாஹ் நம்ம மனதில் உள்ளதையும் அறிவான். வெளிப்படையா முஸ்லீம்னு இருந்தா மட்டும் முஸ்லீம் கிடையாது. அல்லாஹ் உரிய செயலையும் அல்லாஹ் என்ன சொன்னா நமக்கு கட்டளையும் அதை நிறைவேற்றினா மட்டும்தான் அல்லாஹ் கிட்ட ஒரு நல்ல அடியானா நம்ம மாற முடியும், மறுமையில சொர்க்கத்திலையும் இருக்க முடியும். அப்படி மனதுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு மாதிரி இருக்காதீங்க. அப்படி ரெட்டை வேஷம் போடுறவங்கள அல்லாஹ் மறுமையில திரும்பி கூட பார்க்க மாட்டான். அல்லாஹ் எந்த நேரமும் நம்மள நோட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அல்லாஹ்வுக்கு நன்மை செய்ய அதிகமா முற்படுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. 10-10 நிமிஷம் தான் வீடியோ போடுறேன். ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் எல்லாம் சைத்தான் உங்களை கேட்க விடாட்டி அந்த மாதிரி தான் குரானோட வசனத்தை சைத்தான் கேட்க தான் விட மாட்டான். அப்படி மியூசிக்லேயும் மூவிலையும் தான் அழகாக்கி காட்டுவான். எது அவன் நரகத்துக்கு அழைச்சிட்டு போறானோ அந்த விஷயத்தை தான் அல்லாஹ் சைத்தான் வந்து அழகாக்கி காட்டுவான். அந்த அழகுல மயங்கி தான் அல்லாவை மறக்கிற அளவு இந்த மியூசிக் இருக்கிறதுனால தான் மியூசிக்கை ஹராம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதனால அல்லாஹ்வை மறக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் குறைச்சிக்கிட்டு அல்லாஹ்வை அதிகமா நினைவு கூறுங்கள். அல்லாஹ் நமக்கு எல்லா நல்லதையும் செய்வான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை பத்தி அதிகமா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.